ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் ரவையை வச்சு சிம்பிளாக டேஸ்ட்டாக தக்காளி உப்புமா தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறம் முந்நூறு கிராம் ரவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ரவை நல்லா வறுபடட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கருகிடாமல் இந்த மாதிரி கைவிடாமல் கிண்டி விட்டிங்கன்னா ரவை நல்லா வறுபட்டு வந்துடும். நல்லா வறுபடட்டும். நல்லா வறுபட்டு வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த அளவு போதும். இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அடுப்பில் ஒரு கடாய் மறுபடியும் வச்சுக்கோங்க. அதில் தாளிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கால் ஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் உளுந்து, ஆறு உடச்ச முந்திரி, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த டயத்தில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுவும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் நாலு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் உள்ள நாலு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவு வதங்கி வந்தது போதும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா. இது எல்லாத்தையும் இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். இந்த டயத்தில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருக்க ஒரு கப் அளவு ரவைக்கு ரெண்டரை கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது சரியான அளவாக இருக்கும். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதே ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ரவை சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை இந்த மாதிரி சேர்த்துட்டு கைவிடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. கட்டிப்படாமல் கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கைவிடாமல் கரண்டி வச்சு ரவையை சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரவை நல்லா வெந்து வரட்டும். இந்த மாதிரி சேர்த்துட்டு கிண்டி விட்டிங்கன்னா இந்த மாதிரி வெந்து வந்துடும். முக்கால் பதத்துக்கு ரவை வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாம். ஒரு மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஃபுல்லாகவே எல்லாமே வெந்து வந்திருக்கும். இந்த டயத்தில் ஒரு டைம் எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இது கலந்து விட்டுட்டு இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. தூவிட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. சிம்பிளாக டேஸ்ட்டாக ஒரு கப் ரவை மட்டும் இருந்துச்சுன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது டின்னருக்கு நம்ம சிம்பிளாக ஈஸியாக ஒரு சாப்பாடு ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.